மனோஜ் ரொம்ப கவலையோடய வீட்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னதான் வழி இருக்கு, அந்த ராஜா ராணியை சிக்க வச்சே ஆகணும்னு சொல்ல நீங்கள் தான் உங்கள் வாலண்டியரா உங்கள் வாயால் இருந்தே அவங்க பக்கம் பேசின மாதிரி பேசி இப்போ அவங்க உங்கள் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு இப்போ திரும்பவும் உங்களை கஷ்டப்படுத்துறாங்களேன்னு ஸ்ருதியும் சொல்ல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இப்போ ஏதாவது இதுக்கு ஒரு சி சொல்யூஷன் கிடச்சி தானே ஆகணும்னு எங்கள் ரோஹிணி சொல்கிறாங்க. யாராவது இப்படி ஒரு பொண்ணு வந்து பேசினா பேசுவாங்களான்னு திரும்பவும் எங்கள் முத்து ஆரம்பிக்க, டேய் முத்து ஏதாவது சொல்யூஷன் சொல்லுடான்னு சொல்ல அவன் எதுவும் சொல்ல வேண்டாம், அவன் சொன்னதை வச்சு நான் செய்ய போகதான்னு சொல்லி எங்கள் மனோஜ் திரும்ப முத்துவை திட்டும்போது அது அவருடைய முட்டாள்தனம் இல்லையே, உங்களுடைய முட்டாள்தனம். எங்களுக்கு வந்து பிரச்சனையை நாங்கள் இப்படி தானே சரி பண்ணோம், உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை உங்களால் அப்படி சரி பண்ண முடியலைன்னா அது உங்களுடைய முட்டாள்தனமே தவிர மற்றவங்க மேலே பழி போட்டு அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த இடத்துலயே வந்துட்டு மீனா திட்டமும் செய்கிறாங்க. கரெக்ட், மீனா சொல்கிறதான் கரெக்ட், அது என்ன நீங்கள் தப்பு பண்ணிட்டு மற்றவங்க மேலே எப்போதும் பழி போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதியும் சொல்லும்போது ரோஹிணி மனோஜை பார்த்து கொஞ்சம் அமைதியாயிரும் மனோஜ் அப்படின்னு சொல்ல மனோஜ் அமைதியாக இருக்காங்க. இப்போ இதுக்கு என்னதான் வழி, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைச்சி தானே ஆகணும், இல்லைனா இவன் மொத்தமாக ஷோரூமை இழந்துட்டு வந்தல நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த ராஜாராணிக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிற மாதிரி பேசுங்கன்னு இங்கே சொல்லவும் செய்கிறாங்க. ரோஹிணியும் முத்து சொன்னது மாதிரி கேட்டுக்க, இங்கே பாரு ரோஹிணி, திரும்ப நாம ஏதாவது சிக்கல்ல சிக்கிப்போமோன்னு கொஞ்சம் பயமாவே இருக்குன்னு அங்கே உட்காந்துருக்க மனோஜ் ரோஹிணி கிட்ட சொல்ல, எனக்கு என்னமோ முத்து சொல்றதான் சரின்னு தோணுது, இந்த விஷயத்துல நாம இதை கேட்கறத தவிர நமக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி ராஜாராணிக்கு ஃபோன் பண்றாங்க. என்கிட்ட மனோஜ் இப்பதான் எல்லா விஷயத்தையும் சொன்னான், அவன் செஞ்சது தப்பு தான், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் அதை காரணம் காட்டி நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஷோரூம்க்கு வந்து இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்கறது ரொம்ப தப்பு. அப்போ அந்த வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே எங்களை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல, அதுக்கு நாங்கள் என்ன மேடம் பண்ண முடியும், உங்கள் புருஷன் என் பொண்டாட்டிக்கிட்ட தப்பாக பேசியிருக்காரு, அதை இல்லைன்னு அவரால் சொல்ல முடியாத, நான் எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கேன்னு சொல்ல, இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை விட்டு விலகி போகணும், அதுக்கு என்னதான் வழின்னு சொல்லி ரோஹிணி கேட்க, சரி ஒரே செட்டில்மெண்ட்டாக எங்களுக்கு ஒரு டென் லேக்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா பிறகு நாங்கள் உங்கள் வீ உங்கள் கடை பக்கமும் உங்களையும் வந்து தொ தொந்தரவே பண்ண மாட்டோம்னு சொல்ல, பத்து லட்சமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மேடம் இவ்வளோ ஷோரூம் எவ்வளோ பொருள் வச்சுருக்கீங்க, பத்து லட்சங்கிறத உங்களால் கொடுக்க முடியாதா? நீங்கள் பத்து லட்சம் பணத்தை எங்ககிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொருளை வாங்கிட்டு கிளம்புங்க. நீங்கள் பத்து லட்சம் பணத்தை கொடுத்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப், வீடியோ ப்ரூஃப் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், இதுக்கப்புறம் எங்களுடைய தொந்தரவு உங்களுக்கு இருக்காதுன்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு எங்கள் ரோஹிணி ஃபோனை வச்சிடறாங்க. இந்த மாதிரி டீல் பேச சொன்னதே முத்துதான். டேய் நீ சொன்ன மாதிரி எங்கள் ரோஹிணி பேசிட்டான், பத்து லட்ச ரூபா நீயா கொடுக்க போறேன்னு சொல்ல இன்னமும் முட்டாள்தனமாவே இருக்க, நீ ஒன்றும் இந்த விஷயத்துல தலையிட வேண்டாம், அந்த பார்லர் அம்மாவே பார்த்துக்கும் அப்படின்னு சொல்ல, உன்னை விட பார்லர் அம்மா பழைய கில்லாடின்னு சொல்ல, முதல்ல விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. நான் சொல்றது மாதிரி செஞ்சா மட்டும் போதும், இங்கே பணத்தை எடுத்துக்கிட்டு, அதாவது பணம் மாதிரியான ஒரு பேக், அதில் பத்து லட்ச ரூபாய் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு அது தெரிய போறதில்லைன்னு சொல்ல, என்ன தாண்டா சொல்ல வரேன்னு எங்கள் முத்துவை பார்த்து எல்லாருமே கேட்குறாங்க. முத்து சொல்கிறாங்க, பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க முன்னாடி போய் நிற்கணும், அவங்க கிட்டேருந்து ப்ரூஃப் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க உங்ககிட்டேருந்து பணத்தை கேட்பாங்க, அதுக்கு முன்னாடி நீ அவங்க வாயிலேருந்து உண்மை வரவழைச்சி அதை நீ ஒரு வீடியோ ப்ரூஃபாக எடுத்துக்கவும் செய்யணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் ரோஹிணி இது சரியான ஐடியாவாக இருக்குது, நிச்சயமாக இதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அதுக்கு மனோஜும் நானும் உன் கூட வர ரோஹிணின்னு சொல்ல, எதுக்கு திரும்பவும் நீ ஏதாவது பெரிய பிரச்சனையிலேருந்து எதுக்கு திரும்பவும் நீ இன்னும் பெரிய பிரச்சனையில சிக்க வைக்கிறதுக்கா, ஷோரூமை மொத்தமாக அவங்க ரெண்டு பேர் பேர்லையும் எழுதி வச்சுட்டு வரதுக்கா, நீ ஒன்றும் போக வேண்டாம், நீ எங்கள் கூடயே இரு, அதை எல்லாத்தையும் பார்லர் அம்மாவே பார்த்துக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ரோஹிணியும் நம்ம இதை செஞ்சு முடிச்சாதான் நம்ம ஷோரூம் நமக்கானதாக இருக்கும், இதுக்கு நமக்கு வேற வழியே இல்லை, இது சொல்கிறத வந்துட்டு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு இங்கே ரோஹிணியும் நினைக்கிறாங்க. ரோஹிணி, மனோஜ், ரவி, முத்து இவங்க எல்லாருமே அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. இவங்க கையில் வந்துட்டு பேக்கை எடுத்துக்கிட்டு ராஜா ராணிக்கு பத்து லட்சம் பணத்தை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் அந்த இடத்துக்கு போகிறாங்க. வாங்க மேடம், எங்கே உங்கள் ஹஸ்பண்டை காணும் அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்க ராணி கேட்க, அவர் எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்ல, உங்கள் புருஷன் தானே என்கிட்ட தப்பாக பேசினாருன்னு சொல்ல, அதுக்கு அவர் கையால் பணத்தை கொடுத்தாதான் நீ வாங்கிப்பியா, தப்பாக பேசினாருன்னு சொல்கிறேன், இப்போ எதுக்கு அவர் வந்ததா வராரா வரலையான்னு நீ எதுக்கு கேட்குறேன்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க மேடம், எதுக்கு தேவையில்லாமல் நமக்குள்ள பிரச்சனை, நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா நாங்கள் வீடியோவை கொடுத்துருவோம், இதுக்கப்புறமா உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்கள் எங்கள் வேலை உண்டு வேலை உண்டுன்ட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி ரோஹிணி அவங்க வாயிலேருந்து உண்மையை வரவழைக்கணும் அப்படின்றதுக்காக பேசவும் செய்கிறாங்க. வெக்கமால கொஞ்சம் கூட உங்களுக்கு அசிங்கமாவே இல்லை, எப்படி இப்படி ஷோரூம்க்கெல்லாம் வந்து ஒருத்தவங்களை ஏமாற்றி அவங்க வாயிலேருந்து தப்பாகவே பேச வரவழைச்சி பிறகு பணத்தையும் வாங்கிக்கிட்டு இப்படி நடந்துக்கிறதுக்கு வெக்கமாவே இல்லை, உங்களுக்கு மேலெல்லாம் இறக்கப்பட்டு நான் வேலைக்கு சேர்த்தல என்னையே சொல்லணும் அப்படின்னு இங்கே ரோஹிணி சொல்ல, அதுக்கு நாங்கள் என்ன மேடம் பண்ண முடியும், எங்களுக்கும் நல்ல வாழ்க்கை வாழணும்னு எந்த ஆசையுமே இருக்காதான், இதனால் வரைக்கும் நாங்கள் வேலை செஞ்ச இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் போயிட்டு இருந்தது, தப்பான பழியை நீங்கள் என் மேலே போட்டீங்க, அதுக்கான பலனை நீங்கள் அனுபவிக்க வேண்டாமா, நாங்கள் என்ன சாதாரண ஆளுங்களா, நீங்கள் பழியை போட்டா இல்லை நீங்கள் பழி போட்டதுக்காக அந்த பணத்தை உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டு போகிறதுக்கு அதுக்காக தான் அப்படின்ற மாதிரி ராணி சொல்கிறாங்க. விடு ராணி, எதுக்கு அந்த கதையெல்லாம் நாம இப்போ பேசிக்கிட்டு, நீ பணத்தை வாங்கு வீடியோவை நான் கொடுக்குறேன்னு சொல்லும்போது முதல்ல நீங்கள் வீடியோவை கொடுத்தா தான் நான் பணத்தை கொடுப்பேன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. மேடம் வீடியோவை வாங்கிக்கிட்டு பணத்தை கொடுக்காம போயிட்டீங்கன்னா அப்படின்னு அவரு கேட்க, பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் வீடியோவை என்கிட்ட கொடுக்காம போயிட்டீங்கன்னா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எதுக்கு மேடம் தேவையில்லாத பிரச்சனை, நான் இந்த கையால் கொடுக்குறேன் நீங்கள் அந்த கையால் கொடுங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, ஆமாம் ஒரு புருஷனா உனக்கு இந்த விஷயத்துல கோவமே வரலையா, அவ கூட சேர்ந்துக்கிட்டு பணம் படிக்கிறதுலே குறியா இருக்க, இந்நேரம் நீ நியாயமானவனா இருந்திருந்தா உன்கிட்ட இருக்க வீடியோவை வச்சு நீ நேரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிருக்கலாம், ஆனா நீ போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்னு எதுக்குமே போகாம இங்க நீ பணம் வாங்குறதுல தானே குறியா இருக்க, அப்ப ரெண்டு பேருமே பிளான் பண்ணி தானே இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு நல்லாவே தெரியுது, உங்களை பார்த்தாலும் ஒரு விஷயம் தோணுது, உண்மையிலேயே புருஷன் பொண்டாட்டி தானா அப்படி அப்படின்னு சொல்லிங்க ரோஹிணி கேட்க, அதுக்கு ராஜா ராணி ரெண்டு பேருமே இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க, உங்க புருஷன் தப்பா பேசினதுக்கு தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், எங்களால முடிஞ்சா நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்க மாட்டோமா, போலீஸ் ஸ்டேஷன் போறதுனால யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது, லாபம் அவங்களுக்கு தான், அதுக்காக தான் நாங்கள் உங்ககிட்ட நேரடியாகவே டீல் பேச வந்தோம், பணத்தை கொடுத்துட்டு வீடியோ வேணும்னா வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட எங்க ரோஹிணியும் இவங்க வாயிலேருந்து உண்மை பாதியை வரவழைச்சாச்சு, மீதியையும் இவங்க தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிற வரைக்கும் நாம் இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி நிற்கிறாங்க. என்ன மேடம் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உங்களையெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளே வைக்கணும்னு எனக்கு அவ்வளோ வெறியா இருக்கு, ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. மேடம் எங்ககிட்ட சிக்கினவங்க கடைசி வரைக்கும் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்க தான் செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல, அப்போது என்கிட்ட மாதிரி இன்னும் பல பேர்கிட்ட நீங்கள் இந்த ஏமாத்து வேலையை பார்த்து பணமும் பிடுங்கிருக்கீங்க அப்படி தானேன்னு சொல்லி இங்கே கேட்கவும் செய்கிறாங்க. ஆமாம் மேடம், என்ன ஒன்று மற்ற கடைகள் எல்லாம் நாங்கள் வேலைக்கு சேர்ந்தா கொஞ்ச நாளையிலேயே அவங்க எங்கள் பக்கம் வந்துடுவாங்க, அதான் என்னுடைய ஒய்ஃப் பக்கம் திரும்பிடுவாங்க. ஆனால் உங்கள் புருஷன் மட்டும்தான் ரொம்ப உத்தமனா இருக்கவும் செஞ்சான். ஆனால் அவன் வாயாலேயே கடைசியில் அவன் எங்ககிட்டேருந்து உண்மையை வரவழைக்க நினச்சி அவனே சிக்குவானா அவனே எதிர்பார்த்திருக்க மாட்டான்னு சொல்லும்போது அவங்க வாயிலேருந்து உண்மை வந்ததை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு ரோஹிணி நிற்க, முதல்ல பணத்தை கொடுங்க மேடம், நாங்கள் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்படியாக ராஜா ஒரு ராணியை நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அந்த பா பார்க்கு பக்கத்தில் எங்கள் தினேஷ் பார்த்துட்றாங்க. ஆமாம், இந்த ரோஹிணி எதுக்காக இங்கே இந்த பெட்டியை எடுத்து கொடுக்கணும்? நாம் பத்து லட்சம் பணம் கேட்டு இங்கே பத்து லட்ச ரூபா பணத்தை நமக்கு கொடுக்க முடியல, ஆனால் யாரோ ஒருத்தவங்களுக்கு என்னமோ கொண்டு வந்து கொடுக்குதேன்னு பக்கத்தில் போக, மேடம் பத்து லட்சம் பணத்தை இன்னும் எவ்வளோ நேரம் கையிலே வச்சுட்டு இருப்பீங்க, கொடுத்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு கிளம்புவோம்லன்னு இங்கே ராஜா சொல்லும்போது அதை கேட்ட தினேஷ் பக்கத்தில் வராங்க. என்ன ரோஹிணி, நீங்கள் பத்து லட்சம் பணத்தை இவங்களுக்கு கொடுக்குறீங்க, கேட்டது நான், ஆனால் எனக்கு இன்னும் வரலையே, என்ன நினச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து நிற்க, ஏ தினேஷ் முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்ணால் காட்டுறாங்க. என்ன ரோஹிணி பத்து லட்சம் பணத்தை எனக்கு கொடு அப்படின்ற மாதிரி கேட்க, நீங்கள் யாரு, அவங்க எங்களுக்கு தானே பணம் கொடுக்குறதா சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே இதை கேட்ட ரோஹிணி ஐயோ எல்லாமே எங்கள் வீடியோ ப்ரூஃபாக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, தயவு செஞ்சு இவங்க இங்கேருந்து கிளம்புனா நல்லது அப்படின்னு நினச்சிட்டு பத்து லட்சம் பணத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட இந்த ப்ரூஃபை வாங்கணும்னு சொல்ல, ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக இருன்னு தினேஷ் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க இங்கே முத்து வந்துட்டு, என்ன இது, இந்த தினேஷ் எதுக்காக இங்கே வந்து நிற்கிறான், அதுவும் ரோஹிணி கிட்டேருந்து பத்து லட்சம் பணத்தை கேட்குறான், என்ன எதுன்னு புரியாத எங்கள் முத்து மனோஜ் ரெண்டு பேருமே போயிடுறாங்க. போனது மட்டும் இல்லை, அவங்க மூணு பேருமே வளைச்சு பிடிக்க ராஜா ராணிக்கிட்டே இந்த வீடியோவை வாங்கிக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே அடித்து தோல் உரிக்கவும் செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கவும் செஞ்சிடறாங்க. எங்கள் முத்து கடைசியில் தனியாக வச்சிருக்க எங்கள் தினேஷை தான் கூட்டிகிட்டு வராங்க. வாடா அப்படின்னு சொல்லி தனியாக கட்டி போட்டிருந்த அந்த தினேஷை இழுத்துட்டு வரேன். இப்போ எதுக்காக நீ இந்த தினேஷ் கிட்ட இந்த ரோஹிணி கிட்ட இந்த பணத்தை வாங்கணும்னு சொல்லி வந்து பேசிக்கிட்டு நின்ன, நீயே ஒரு பெரிய ரவுடி, எப்போதுமே என் கண்ணில் சிக்காமவும் இருக்க மாட்டேன், அடி வாங்காமலும் இருக்க மாட்டேன், உன்கிட்ட எதுக்காக இவன் பத்து லட்சம் பணம் கேட்டான்னு சொல்லி கேட்குறாங்க. ரோஹிணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, இப்போ நீ உண்மையை சொல்றியா இல்லை ஏற்கனவே ரெண்டு பேரும் அடி வாங்கி ஸ்டேஷன் போனாங்களே அது மாதிரி நீயும் போக போறியா அப்படின்னு சொல்லும்போது முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க. டேய் என்னடா முறைப்பு, உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்ல, இவனை இப்படியெல்லாம் கேட்டால் பத்தாது, ஏதாவது இங்கே தப்பு பண்ணியிருந்தா தானே பத்து லட்சம் பணம் கேட்டு மிரட்டுவாங்க, அவங்க நான் பண்ண தப்புக்காக இங்கே பணத்தை வாங்கிட்டு போகிறாங்க, ஆனால் நீங்கள் ரோஹிணி என்ன தப்பு பண்ணா அவகிட்டேருந்து நீ பணம் வாங்குறதுக்கு? ரோஹிணி இவனை ஏற்கனவே உனக்கு தெரியுமா, தப்பு பண்ணது இந்த முத்து தான். அப்படி பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கு தான் பிரச்சனை இருக்குது, இவன் முத்துக்கிட்டே பணத்தை வாங்கியிருக்கணும், உன்னால தாண்டா திரும்ப திரும்ப எங்களுக்கு பிரச்சனை வருது பாரு, உன்னையும் மிரட்டுறதுக்காக இப்போ ரோஹிணி அவன் மிரட்டிட்டு இருக்கான்னு சொல்லும்போது எனக்கு இதெல்லாம் தேவைதான் பாரு, உனக்கு உதவி செய்ய வந்து கடைசியில் பழியை நானே ஏற்றுக்கிட்டு நிற்கணும்லன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அதுதானங்க வேலையே, தாங்க தப்பு செய்கிறது அவங்க பழியை தூக்கி மற்றவங்க மேலே போடுறதானே சின்ன வயசுலேருந்து வேலையை வச்சுருக்காங்க, அதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தா வரணும் அப்படின்னு எங்கள் மீனாவை சொல்ல மனோஜ் அப்படியே எதுவும் பேசாம நிற்க, சொல்லு ரோஹிணி உன்னே தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணியை பார்த்துட்டு மீனாவும் கேட்குறாங்க. அதுக்கு உடனே தினேஷ் சொல்கிறாங்க, நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன விஷயம்னு சொல்லிட்டு எல்லாருமே அவளோட காத்துட்டு இருக்கும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த பொண்ணு ஒன்றும் ரோஹிணி கிடையாது, இது பேர் கல்யாணி அப்படின்னு சொல்ல அடிச்ச அடியில் இவனுக்கு தலையில ஏதோ அடிபட்டிருக்க போல அதான் இப்படி உளறிக்கிட்டு இருக்கான்னு இங்கே மனோஜ் சொல்ல, முதல்ல நீ கொஞ்சம் அமைதியாரு, என்ன எதை நானே கேட்டுக்கிறேன்னு முத்து சொல்லிட்டு என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் இவளை பற்றின உண்மைகள் எல்லாம் தெரிஞ்சதுனால தான் பணம் கேட்டு மிரட்டும் போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் பணத்தை கொடுத்தான். மொத்த செட்டில்மெண்ட்டாக நான் பத்து லட்ச ரூபா பணம் கேட்டேன், அப்போ மட்டும் பணமே கொடுக்க முடியாதுன்னு சொன்னவ இன்னைக்கு பத்து லட்ச ரூபா பணத்தை யாரோ ஒருத்தவங்களுக்கு தூக்கி கொடுக்கறத பார்த்துட்டு நான் சும்மா இருக்குவேனா, அதனால தான் நானும் வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமும் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை, ஏற்கனவே நான் பட்டது எல்லாம் போதும், இதுக்கப்புறமும் நான் ஏதாவது படணுமா என்ன அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இங்கே தினேஷ் வந்து ரோஹிணி பற்றின ஒவ்வொரு விஷயங்களையும் அள்ளி விட இதை கேட்டு மொத்த பேரும் ஆடி போய் நிற்க, நீ சொல்றதெல்லாம் உண்மையா இல்லை திரும்பவும் ஏதாவது பொய் சொல்லி என்கிட்டேருந்து தப்பிக்கலாம் நினைக்கிறியான்னு சொல்லி கேட்கும்போது தான் தாங்கிட்டே இருக்க ஒரு ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. ஏற்கனவே கிறிஷ் கூட எடுத்த ஃபோட்டோ. கிறிஷ் இவன் தானே கிறிஷ், இவனை எப்படி எனக்கு தெரிஞ்சிருக்கும், ரோஹிணியுடைய பையன்றதுனால தான் எனக்கு இவனை நல்லா தெரியும். இவனை காட்டி இவன் கூட ஃபோட்டோ எடுத்ததுக்கு பிறகுதான் ரோஹிணியை நான் சொன்னதை நம்ப ஆரம்பிச்சா. ஓ அப்போ இவனுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுச்சுன்னு நினச்சி ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சா. அப்போதுலேருந்து தான் நானும் பணத்தை வாங்க ஆரம்பித்தேன். அவன் என்கிட்ட பணம் நிறையவே கொடுத்துருக்கா. ஒவ்வொரு தடவையும் நான் கேட்கும் போதெல்லாம் பணத்தை எனக்காக அனுப்பி விட்டுட்டே இருந்திருக்கான். அதையும் கூட நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன கல்யாணி இது போதுமா? நீ எனக்கு பணம் கொடுத்துருந்தா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காதே. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். நான் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் இவங்கிட்ட சொல்ல வேண்டிய நிலைமைக்கு தாளாக்குனதே நீ தானே அப்படின்னு சொல்லும்போது அவன் சட்டையிலேருந்து கையை எடுத்ததுக்கு பிறகு முத்துவும் மீனாவும் அங்கே ரோஹிணி பக்கத்தில் போய் நிற்க மனோஜ்க்கு பயங்கர கோவம் வந்து ரோஹிணியை பல்லான்னு ஒரு அறையை விடுறாங்க. நான் செஞ்ச பாவத்துக்கு தண்டனை எனக்கு இப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த மனோஜ் கண்கலங்கியபடி வெளியேற, என்னங்க உங்கள் அண்ணன் எங்கே போறார், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் ஏதாவது ஒன்று பண்ணி போறான்னு நினச்சி பயந்து போய் முத்து மனோஜ் பின்னாடியே போகிறாங்க. ஏங்க எப்படிங்க இப்படியெல்லாம் உங்களால் இருக்க முடியுது? ஒரு அம்மாவாங்க நீங்களாம், அதுவும் கிருஷிக்கு அம்மா. இதை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை. உங்களெல்லாம் நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் அருவருப்பாகவும் இருக்குங்க. இந்த விஷயத்தை வீட்டில் மறைச்சிட்டு எப்படி உங்களால் வாழ முடிஞ்சுது? வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட, மீனாவை முறைச்சி பார்த்துட்டு நிற்கிறாங்க. தப்பு செஞ்சது நீங்க, என்னைய பார்த்து முறைக்கிறதுனால எதுவுமே ஆயிட போறது கிடையாது. தப்பு செஞ்சதுக்கு வருத்தப்படாம மற்றவங்க மேல கோவப்படுறவங்க என்னைக்குமே திருந்த மாட்டாங்க. நீங்க அந்த இடத்துல தான் நீங்க இப்ப இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை அங்கேருந்து போக, இங்க தினேஷும் நான் என்ன ரோஹிணி பண்ணுவேன், எல்லாம் இன்னும் ஒன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்தை என்னை விட்டுட்டு போனதே சந்தோஷம்தான். இதுக்கப்புறமா இனி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஏன்னா மொத்த பிரச்சனையும் இதோட முடிச்சு விட்டாச்சே அப்படின்னு சொல்லி சிரிச்சபடியே தினேஷ் அங்கேருந்து போயிடுறாங்க. ரோஹிணிக்கு தான் பயமும் பதட்டமும், அதுவும் இல்லாமல் மனோஜை அடிச்சுட்டு வேற போயிட்டான், நிச்சயமா அவன் நம்மளை ஏற்றுக்கவே மாட்டான் அப்படின்ற ஒரு முடிவோட தான் இருக்காங்க. மனோஜே அந்த முடிவோட தான் இங்கே ரோஹிணியை விட்டுட்டு போகவும் செஞ்சிருக்காரு.